ஹாய் அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ಎಲ್ಲರಿಗೂ நமஸ்கார். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம டே டு லைஃப்பில் யூஸ் பண்ணுற சென்டென்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதில் தெரிஞ்ச வேர்ட்ஸும் வரலாம், தெரியாத வேர்ட்ஸும் வரலாம். தெரிஞ்ச வேர்ட்ஸுனால் அதை வந்து நீங்கள் ரீகால் பண்ணிக்கோங்க, தெரியாத வேர்ட்ஸ்னால் அதை லேர்ன் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து லேர்ன் பண்ணுறதை அப்படியே நம்ம வச்சுக்காமல் எங்கெங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அங்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ண பார்க்கணும். நம்ம லாஸ்ட் வீடியோலேயும் வந்து ஒரு ஜுவல்லரி ஷாப் கான்வர்சேஷன் பார்த்தோம் இல்லைங்களா? இது மாதிரி நிறைய கான்வர்சேஷன் நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு. பார்க்காதவங்க போய் ப்ளேலிஸ்ட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் முறை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருனா வந்து kannada கற்றுக்கணும் through தமிழில் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு சென்ட் பண்ணி விடுங்க.
நெக்ஸ்ட் வந்து என்னை கேள்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன கேள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பாருங்கள். கேள் மீன்ஸ் ஆஸ்க், அந்த கேள் சொல்கிறேன். ஹியர் அதுக்கும் வந்து இந்த கேளு தான் வரும். நம்ம எப்படி கேளுன்றதை தமிழில் யூஸ் பண்ணுறோமோ அதே தான் இங்கேயும். நன்னனு கேளு அப்படி வரும். என்ன கேளுன்றதுக்கு நன்னனு கேளு. அவரை கேள் அப்படின்றதுக்கு அவரை கேள் அப்படின்றதுக்கு ரெஸ்பெக்டாக சொல்கிறோம் இல்லைங்களா, அவரன்னு கேளோ. இது வந்து நன்னனுன்றதை நம்ம ஸ்போக்கனில் நன்னன்னா கேளோ அப்படி சொல்லலாம். அவரனுன்றது அவரன்னா கேளோ அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதாவது நம்ம செவி வழி கேட்டலுக்கும் வாய் வழி கேட்டலுக்கும் ரெண்டுத்துக்குமே நம்ம தமிழில் கேள் யூஸ் பண்ணுற மாதிரி தான் கன்னடாலையும் கேளு தான் வரும். ரெண்டுத்துக்குமே ஆஸ்க் அண்ட் ஹியருக்கு கேள் தான் வருங்க. இவரை கேள்னா இவரன்னு கேளோ, அது ஸ்போக்கனில் எப்படி சொல்லலாம், இவரன்னா கேளோ அப்படி சொல்லலாம். அப்பாவை கேள் அப்படின்றதுக்கு நம்ம தமிழில் அப்பாவை அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் கன்னடாவில் அப்பா அவரன்னு கேளோ, அப்பா அவரன்னு கேளோ அப்படி சொல்லலாம். ரமேஷை கேள் அப்படின்றதுக்கு எதனா ஒரு நேம் வச்சு நம்ம சொல்கிறோன்னா ரமேஷோ கீதாவோ ஏதோ ஒரு நேம் வரும்போது ரமேஷ்னா கேள், அதாவது கீதானா கேள், அந்த நாவை வந்து நம்ம நேம் கூட சேர்த்துக்கணும். ரமேஷை கேளு அப்படின்னுட்டு ரெஸ்பெக்டாக சொல்லும்போது, இப்போ இங்கே அப்பான்றதை ரெஸ்பெக்டாக சொல்லும்போது அவர் வந்துச்சிங்களா, அப்போ ரமேஷ் அவர் அண்ணா கேளு அப்படின்னு ரெஸ்பெக்டாக சொல்லலாம். ஸோ ரமேஷ் அவரன்னு கேளு, ரமேஷ் அப்படின்றது ரெஸ்பெக்டாக சொல்லும்போது அதுக்கு பக்கத்தில் அவர் அண்ணு போடணும். எனக்கு பதில் கொடு, எனக்கு பதில் சொல்லு அப்படின்னு கேட்போம் பாருங்க, அதுக்கு எனக்கு பதில் கொடு அப்படின்னுட்டு சொல்கிறதுக்கு ನನಗೆ உத்தரா, உத்தரா கொடு, உத்தரா கொடு. நீங்கள் இப்படி கூட உத்தரவு கொடு அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். உத்தரவு மீன்ஸ் அந்த காலத்தில் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? அரசன் வந்து உத்தரவு கொடுத்தார் அப்படின்ட்டு பதில் கொடுத்தார் அப்படின்ற ஞாபகம் கூட வச்சுக்கலாம். நான் பதில் சொல்கிறேன் அப்படின்றதுக்கு நானும் உத்தரா கொடுத்தினி, நானும் உத்தரா கொடுத்தினி அப்படி சொல்லலாம். என்னை வீட்டில் விடு, என்னை வீட்டில் விடு அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன அப்படின்றதுக்கு நன்னனு மனைகே விடு, நன்னனு மனைகே விடு அப்படி சொல்லலாம். நன்னனு மனைகே விடு அது மாதிரி சொல்லலாம். வீடுன்றதுக்கு விடு, வீட்டின்றதுக்கு மனைகே, என்னைன்றதுக்கு நன்னனு. என்னை தனியாக விடு அப்படின்னு கேட்கறதுக்கு, என்னை தனியாக விடு அப்படின்னு கேட்கறதுக்கு நன்னனு ஒண்டியாகி விடு, நன்னனு ஒண்டியாகி விடு. அங்கே ஓஎன் ஆன் படிக்காதீங்க, ஓ வந்து ஓ உடைய சவுண்டு தான் நான் போட்டிருக்கேன். ஒண்டியாகி விடு. ரமேஷை தனியாக விட வேண்டாம் அப்படின்றதுக்கு ரமேஷை தனியாக விட வேண்டாம் அப்படின்றது எப்படி சொல்லலாம்னா ரமேஷ்னோ ஒண்டியாகி விடவேடா, ரமேஷ்னா ஒண்டியாகி விடவேடான்னு ஸ்போக்கனில் சொல்லலாம். நான் கொஞ்ச நேரத்தில் வரேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு, நான் கொஞ்ச நேரத்தில் வரேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் அப்படின்றதுக்கு நானும், கொஞ்ச நேரத்தில் அப்படின்றதுக்கு ஸ்வல்ப ஒத்து நல்லி. ஒத்துனா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் டைமை குறிக்கிறது. ஸ்வல்ப ஒத்து நல்லி வரேன்றதுக்கு பர்த்தினி, நானும் ஸ்வல்ப ஒத்து நல்லி பர்த்தினி. கொஞ்சம் தாமதமாக வரேன், கொஞ்சம் லேட்டாக வரேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு கொஞ்சன்றதுக்கு ஸ்வல்பா, தாமதமாக அப்படின்றதுக்கு தடவாகி, வரேன் அப்படின்றதுக்கு பர்த்தினி, ஸ்வல்ப தடவாகி பர்த்தினி. தடவாகின்றது வந்து லேட்டை குறிக்கிறது. நான் வருவதற்கு தாமதம் ஆகும் அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் வர லேட் ஆகும் அப்படின்னு சொல்லுவோம் பாருங்கள். அதுக்கு நான் வருவதற்கு அப்படின்றதுக்கு நான் வருவதற்கே, வருவதற்கே தடவாகுத்தே, தாமதம் ஆகுது அப்படின்னு சொல்கிறது தடவாகுத்தே. வீட்டுக்கு வர்றதுக்கு நேரம் ஆகும் அப்படின்னு சொல்கிறதுக்கு, வீட்டுக்கு வர்றதுக்கு வந்து டைம் ஆகும், நேரம் ஆகும் அப்படின்னு சொல்கிறதுக்கு மனைகே வருவதற்கே, வருவதற்குன்னும் போது வருவதற்கே ஒத்தாகுத்தே, ஒத்தாகுத்தே. ஒத்துனா நேரம் நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? ஸோ ஆகுன்றது ஆகுத்தே, ஒத்தாகுத்தே. நான் உங்களுடன் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு உங்களுடன், நான் உங்களுடன் போது நானும் நிம்மா ஜோத்தேகே, ஜோத்தேனா உடன்ன்றதை நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஸோ உடன், உங்களுடன் போது நானும் நிம்மா ஜோத்தேகே இதீனி இருக்கிறேன்றதுக்கு இதீனி. நான் ரமேஷுடன் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நானும் ரமேஷ் ஜோத்தே இதினி அப்படி சொல்லலாம். ஜோத்தேனா உடன். ஸோ ஜோத்தேகேன்னும் போது நான் ரமேஷோட இருக்கேன் அப்படின்ற மீனிங். நான் உங்கள் கூட இல்லை அப்படின்றதுக்கு, நான் உங்கள் கூட இல்லை அப்படின்றதுக்கு நானுன்றதுக்கு நான் உங்கள் கூட அப்படின்றதுக்கு நிம்மா ஜோத்தேகே இல்லா, நானும் நிம்ம ஜோத்தேகே இல்லா அப்படின்னு சொல்லலாம். நானும் நிம்ம ஜோத்தேகே இதினா நான் உங்கள் கூட இருக்கேன். நானும் நிம்ம ஜோத்தேகே இல்லான்னா உங்கள் கூட இல்லை. நான் உங்கள் கூட மார்க்கெட்டுக்கு வருகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் உங்கள் கூட மார்க்கெட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள். அதுக்கு நானும் நிம்மா ஜோத்தேகே மார்க்கெட்டுக்கே பர்த்தினி, நானும் நிம்ம ஜோத்தேகே மார்க்கெட்டுக்கே பர்த்தினி அப்படி சொல்லலாம். நானும் நிம்ம ஜோத்தேகே மார்க்கெட்டுக்கே பர்த்தினி அப்படி சொல்லலாம். நான் உங்கள் கூட வரலை அப்படின்னு சொல்கிறதுக்கு, நான் உங்கள் கூட வரலை அப்படின்னு சொல்கிறதுக்கு நானும் நிம்மா ஜோத்தேகே பரலா. பரலா பர்லில்லா, இது ரெண்டுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குது. பரலான்றதுக்கு வரலை, வந்து இல்லை, பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறதுக்கு பர்லில்லா அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு முறை வா அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு முறை வா, ஒரு முறை வீட்டுக்கு வா, ஒரு முறை ஸ்கூலுக்கு வா, ஒரு முறை காலேஜுக்கு வா, ஒரு முறை ஹோட்டலுக்கு வா, ஏதோ ஒன்று இன்வைட் பண்ணுறோன்னா ஒரு முறை வான்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அதுக்கு ஒந்து சலா பா, ஒரு முறை என் வீட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிட்றோன்னா ஒரு முறை என் வீட்டுக்கு வா அப்படின்றதுக்கு ஒரு முறைன்றதுக்கு ஒந்து சலா, ஏன்ன்றதுக்கு நம்மான்னு பொதுவாக காமனாக நம்ம தந்தை, நம்ம தாய், நம்ம மனே, ஸோ இது மாதிரி காமனாக இருக்கிற, காமன் மீன்ஸ் இப்போ ஏன் அப்பா அப்படின்னுட்டு நம்ம kannadaல சொல்ல மாட்டோம். நம்ம தந்தை, தாய், நம்ம மனே அப்படின்னுட்டு தான் சொல்லுவோம் ஒரு சிலதுக்கு. அதுக்குன்னு நம்ம ஒய்ஃபுன்றது ஹஸ்பண்டுன்றது அதெல்லாம் நம்மன்னு யூஸ் பண்ணக்கூடாது. ஏன் ஒய்ஃபு, ஏன் ஹஸ்பண்ட் அப்படி தான் சொல்லணும். உங்களுக்கே மீனிங் புரியும்னு நினைக்கிறேன். ஒரு சிலது நம்ம அம்மா, நம்ம தந்தை அப்படி சொல்லுவோம். ஒரு சிலது நம்மளுக்கு மட்டும் இருக்கிறத ஏன் நன்னா அப்படின்றத யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ ಒಂದು ಸಲ நம்ம மனைகே பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் வீட்டுக்கு வான்றதை நம்ம மனைகே பா அப்படின்னுட்டு. நெக்ஸ்ட் வந்து ஒரு முறை ஃபோன் பண்ணு அப்படின்றத ಒಂದು சலா ஃபோன் மாடோ. அதுவே வந்து ஃபோன் பண்ணுங்க அப்படின்னா ஃபோன் மாடி அப்படின்னு சொல்லலாம். ಒಂದು சலா ஃபோன் மாடி அப்படின்னு சொல்லலாம். மற்றொரு முறை வீட்டுக்கு வராத, மற்றொரு முறை வராத அப்படின்றதுக்கு மற்றொருன்றதை நம்ம தமிழில் இன்னொரு முறை அப்படி கூட சொல்லுவோம். நான் இங்கே ஏன் மற்றொரு முறை போட்டிருக்கேன்னா சிமிலராக வர மாதிரி இருக்குது kannada வேர்டும் இந்த வேர்டும். மற்றொரு முறை வராத, மத்தொந்து சலா பரபேடா அப்படின்றதால மற்றொரு போட்டிருக்கேன். அதே மாதிரி மற்றொரு முறை வீட்டுக்கு வராத அப்படின்றதுக்கு மற்றொருனா நம்ம என்ன பார்த்தோம், மத்தொந்து பார்த்தோம் இல்லைங்களா. மத்தொந்து சலா மனைகே பரபேடா, மனைகே பரபேடா வீட்டுக்கு வராத, மனைகே பரபேடா, மத்தொந்து சலா மனைகே பரபேடா.
இது ரொம்ப கனமாக இருக்குது, ரொம்ப பாரமாக இருக்குது, ரொம்ப ஹெவியாக இருக்குது. ஸோ சேம் மீனிங் தான். ஆனால் இந்த பாரம்ன்றதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம் இங்கே. ஏன்னா தும்ப பாரவாகிதேனா இது ரொம்ப பாரமாக இருக்குது, ஹெவியாக இருக்குன்றத பாரவாகிதேன்னு kannadaல சொல்கிறோம். ஸோ பாரம் பாரவாகி இதே அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால தான் இங்கே பாரம்ன்றதை நான் கொடுத்துருக்கேன். இந்த பேக் ரொம்ப கனமாக இருக்குது, இல்லைன்னா ரொம்ப பாரமாக இருக்குது அப்படின்றத ಈ ಬ್ಯಾಗ್ ತುಂಬ ಭಾರವಾಗಿದೆ, ಈ ಬ್ಯಾಗ್ ತುಂಬ ಭಾರವಾಗಿದೆ அது மாதிரி சொல்லலாம். ಈ ಬ್ಯಾಗ್ ತುಂಬ ಭಾರವಾಗಿದೆ, இது ரொம்ப லேசாக இருக்குது அப்படின்றத, இது ரொம்ப லேசாக இருக்குது அப்படின்னு சொல்கிறத. இப்போ ஹெவிக்கு ஆப்போசிட் லேசாக இல்லையா, இது ತುಂಬ ಹಗುರವಾಗಿದೆ, ಹಗುರವಾಗಿದೆ அப்படி சொல்லலாம்.
இந்த பேக் வந்து ரொம்ப லேசாக இருக்குது அப்படின்றத எப்படி சொல்லலான்னுட்டு கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால். ஓகேங்களா? இப்போ வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். உண்மை நிஜம் எப்போதும் கசப்பாக இருக்கும். உண்மை அல்லது நிஜம், நிஜம்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, நிஜம் உண்மைக்கு. இங்கேயா நான் நிஜம்ன்றதை போட்டிருக்கேன்னா, நிஜம்ன்றதும் kannadaவுடைய உண்மையும் சிமிலராக வருது. நம்ம உண்மைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அங்கே நிஜா அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜா யாவாகலுன்னும் போது எப்போதும் கசப்பாகத்தான் இருக்கும்னும் போது கஹிவாகி இருத்தே, கஹிவாகி இருத்தே. கஹினா கசப்பு kannadaல, கஹிவாகி இருத்தேனா கசப்பாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜா யாவாகலும் கஹிவாகிருத்தே அப்படின்னு சொல்கிறாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம தமிழில் உண்மை சொல்கிறதுக்கு kannadaல நிஜா அப்படின்னு வருது. ஸோ அதனால தான் நான் அங்கே ப்ராக்கெட்டில் நிஜம் போட்டிருக்கேன். நம்ம தமிழ்லேயும் நிஜம்னு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா உண்மைக்கு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு சிமிலராக இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்கள், விசித்திரமான மனிதர் அப்படின்றத எப்படி சொல்லலாம் பாருங்கள். விசித்திரவாதா மனுஷ்யா, விசித்திரவாதா மனுஷ்யா அப்படின்னா விசித்திரமான மனுஷர், மனிதர் அப்படின்ற. விசித்திரமான பெண் அப்படின்றதுக்கு விசித்திரவாத உடுகி, விசித்திரவாத உடுகி அப்படி சொல்லலாம். விசித்திரமான பையன், ஓகேங்களா, விசித்திரமான பையன் அப்படின்றதுக்கு விசித்திரவாத உடுகா, விசித்திரவாத உடுகா அப்படின்னு சொல்லலாம். ஸோ விசித்திரமான மனிதன்றதுக்கு மனுஷியா, உடுகி, உடுகா, பெண், ஆண்ன்றது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதனா ஒரு தெரியாத வேர்ட்ஸோ சென்டென்ஸோ நீங்கள் லேர்ன் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை யாருனா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லேயும் kannada learn பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. நான் இன்னொரு ஒரு நல்ல கண்டென்ட்டோட நல்ல ஒரு டாப்பிக்கோடு உங்களை வந்து பார்க்குறேன், சந்திக்கிறேன். Okay, bye, thank you.
Then thank you for வாட்சிங். பாய்.